செல்ல குட்டிங்களா, நம்ம இப்போ பயணங்கள் உங்களுடன் சேனல்லேருந்து இப்போ மருந்து குழம்பு செய்ய போகிறோம். இந்த மழைக்கு இதமாக, சளி இருமலுக்கு இதமாக நம்ம இப்போ மருந்து குழம்பு செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு 1.5 ஸ்பூன் மிளகு, ஒரு 3 காஞ்ச மிளகா, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் கடுகு. இதுதான் நம்ம இது கூட ஒரு 3 ஸ்பூன் மல்லி, முழு மல்லி. இது எல்லாமே நம்ம வறுத்து இப்போ அரைக்க போகிறோம். இதுதான் மருந்து குழம்புக்கு தேவையான பொருட்கள். இதை வந்து நல்லெண்ணெயில் செய்யணும், அதுதான் சூப் நல்லாயிருக்கும். இதை நம்ம ஒரு கடாயில் வறுத்துக்கிடுவோம். இங்கே பாருங்கள், கடாயை சூடாயிட்டு இப்போ நம்ம இதெல்லாம் போட்டு வறுத்துருவோம். நம்ம இதை வந்து அம்மியில் அரைச்சி தான் செய்ய போகிறோம். இங்கே பாருங்கள், எல்லாமே போட்டு வறுத்துருவோம். இது மிதமான தீயில வந்து தீயை லோவில் வந்து வச்சு வறுக்கணும். இது கொஞ்சம் வறுபடட்டும். பாருங்க, ஒரு சின்ன லெமன் சைஸில் கொஞ்சம் புளியும் கரைச்சிருவோம். இப்போ நம்ம இதை பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இதுக்கு வந்து தேங்காய் எதுவுமே போடக்கூடாது. சிலவங்க வந்து தேங்காயை வறுத்து அரைச்சி போடுவாங்க. நம்ம இப்போ இன்றைக்கி தேங்காயெல்லாம் போடுறதில்ல. இது வந்து ஒரு 10 நாளைக்குனாலும் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குது. இது வந்து குழம்பு வந்து நல்லா கட்டியாக டேஸ்ட்டாக வைக்கணும். பாருங்கள், பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம தாளிப்புக்கு இங்கே பாருங்கள், ஒரு 10 20 25 பூண்டு பற்கள் இந்தா உரிச்சு வச்சுருக்கோம். இப்படி வந்து சின்ன வெங்காயத்தையும் கொஞ்சம் இது வந்து நீங்கள் போடணுன்னா போடலாம், போடலைன்னா அவங்கவுங்க ஆப்ஷன் தான். இது வந்து நம்ம சாப்பிடையில கொஞ்சம் ஏதாவது காயை கடிச்சிக்கிடலாம், நல்லாயிருக்கும். சின்ன உள்ளியும் நம்ம பூண்டும் தான் தாளிக்கிறதுக்கு உபயோகப்படுத்த போகிறோம். நம்ம சட்டியை சூடு வச்சாச்சு. இதுக்கு ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி விடுவோம். இது வந்து நல்லெண்ணெயில் செஞ்சால் நல்லாயிருக்கும். நம்ம ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இந்த எண்ணெயில் கொஞ்சம் கடுகுளுந்தம் பருப்பு போட்டுருவோம். இந்த கடுகுளுந்தம் பருப்பு கூட கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிடுவோம். ஜீரகத்தை கூட இந்த நம்ம இதை உரிச்சு வச்சுருக்கோமா, இதை போட்டுக்கிடுவோம். இது கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்க, இந்த உள்ளி இந்த ஸ்டேஜில் வதங்கினா போதும். இந்த உள்ளி வதங்கையிலே நமக்கு ஒரு வாடை அடித்து நல்லாயிருக்கு. இப்போ வந்து அது நல்லெண்ணெயில் செய்யல ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த மசாலாவில் புளித்தண்ணியை கரைச்சி வச்சுருக்கோம், அதை இதில் ஊற்றிடுவோம்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லாஸ்ட் வர பாருங்கள். லாஸ்ட்டில் ஒரு பொடி போடுவேன், அந்த பொடி தான் இனிப்பு சுவையை கொடுக்கும். கொஞ்சம் குழம்பு நல்லா வத்தட்டும். இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் காயப்பொடி போட்டுக்கிடுவோம், காயத்தூள் பெருங்காயம் போட்டுக்கிடுவோம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிடுவோம். இது கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். இந்த பாருங்கள், நம்ம அரைச்சி எல்லாம் மசாலா அரைச்சி வைக்கிறனால எவ்வளோ திக்னஸாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் நல்லா வத்தட்டும் குழம்பு, எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் அந்த பொடியை போடுவோம். இந்த பாருங்கள், குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையாவது ஜீனியாவது மண்டை வெல்லமாவது போட்டுக்கணும். இது வந்து இனிப்பு சுவையை கொடுக்கும். நம்ம உரப்பு சேர்த்துருக்கோம், புளிப்பு சேர்த்துருக்கோம், இனிப்பு மூணு சேர்ந்து நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. சூடான சுவையான மருந்து குழம்பு ரெடி. எவ்வளோ திக்னஸாக இருக்குது பாருங்கள். குழம்பு நல்லா வற்றிட்டு எவ்வளோ திக்னஸாக இருக்குது பாருங்கள். இதை வந்து சூடான சாதத்துக்கு ஒரு ஆம்லேட்டு இல்லைன்னா அப்பளம் ஏதாச்சும் வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் தீ ஆஃப் பண்ணிடுவோம். சூடான சுவையான மருந்து குழம்பு ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை ஒரு திருப்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றியுடன் வணக்கம்.